அனைவருக்கும் வணக்கம். புண்பட்ட நெஞ்ச புகைவிட்டு ஆத்தணும்னு சொல்வாங்க. அது போலத்தான் ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கு திமுக தலைமை. சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு நிறுவனத்தோட 70 லட்சம் பங்குகளை சட்ட விரோதமாக வாங்கியதாகவும் ரிசர்வ் வங்கிக்கு தெரியாமலேயே பண பரிவர்த்தனையில ஈடுபட்டதாகவும் DMK MP யான Jegathratchagan மேல வழக்கு பதிவு செஞ்ச அமலாக்கத்துறை அவருக்கும் அவரோட குடும்பத்தினருக்கும் 908 கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சுமார் 90 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களையும் முடக்கி இருக்கு. அப்படின்னா எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேட்டுல Jegathratchagan ஈடுபட்டு இருப்பார்னு நீங்களே கொஞ்சம் கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. முதல்வர் MK Stalin அமெரிக்கா போன சமயத்தில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. முதல்வர் இப்போ வரைக்கும் 900 கோடி ரூபாய் முதலீட்டுக்கான ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டதா சொல்றாங்க. இங்க என்னடான்னா கட்சி எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகை மட்டுமே 908 கோடி ரூபாய். 900 பெருசா 908 கோடி பெருசா? இதையும் நீங்களே முடிவு செஞ்சுக்குங்க. இந்த விஷயத்துல திமுக தலைமை தன்னை கைவிட்டுருச்சோன்னு ரொம்பவே வருத்தத்துல இருந்தாராம் Jegathratchagan. சுமார் 1000 கோடி வருத்தங்கள். அது மட்டும் இல்லாம மதுபான ஆலைகள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள்னு தொழில் சாம்ராஜ்யத்தையே வச்சிருக்கிற ஜெகத் ரட்சகனுக்கு இந்த நிலைமைன்னா நாமெல்லாம் எம்மாத்திரம்னு மத்த திமுகவோட புள்ளிகளும் பயந்துகிட்டு இருந்தாங்களாம். இந்த நிலைமையில தான் புண்ணுக்கு மருந்து போடுற மாதிரி திமுக முப்பெரும் விழாவில கொடுக்கிற Kalaignar விருதுக்கு ஜெகத் ரட்சகனை தேர்ந்தெடுத்திருக்கு திமுக தலைமை. ஆம், ஜெகத் ரட்சகனுக்கு Kalaignar விருது, பொருத்தமான நபருக்கு பொருத்தமான விருது. இன்னொரு விஷயம், பேராசிரியர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் VP Rajan. இவர்தான் கடந்த 2022ஆம் ஆண்டு கடலூர்ல நடந்த திமுக பொதுக்கூட்டத்துல எனக்கு ஒரு ஆசை இருக்கு, ஆனா அது வரைக்கும் நான் உயிரோடு இருப்பேனான்னு தெரியாது, Udhayanidhi Stalin மகன் Inbanidhi யை முதல்வர் ஆக்கிவிட்டுத்தான் என் உயிர் போகணும், Inbanidhi வருங்காலத்தில் தமிழக முதல்வர் ஆவார்னு பேசினவர். கொத்தடிமைகள் சூழ் திமுக. நன்றி.